சேராங்கோட்டை மீனவ கிராமத்தில் பிரேமலதா விஜயகாந்த் காரை நிறுத்தி செல்பி எடுத்துக்கொண்ட மீனவ பெண்கள். கேப்டன் எங்களுக்கு எல்லாமே, கேப்டன் தான் என பிரேமலதா விஜயகாந்திடம் பெண்கள் கூறியதால் நெகிழ்ச்சி. சேராங்கோட்டை மீனவ கிராமத்துக்கு வந்த பிரேமலதா விஜயகாந்திடம் மீனவ பெண்கள் விஜயகாந்த் தங்களுக்கு மிகவும் பிடிக்கும், சிறு வயதில் விஜயகாந்தை நேரில் பார்த்த அனுபவத்தை பகிர்ந்து கொண்டனர். ராமேஸ்வரம் சேராங்கோட்டை பகுதியில் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவியை அதே பகுதியை சேர்ந்த இளைஞர் ஒருவர் கத்தியால் குத்தி கொலை செய்தார். உயிரிழந்த மாணவியின் குடும்பத்தினரை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். ஆறுதல் கூறிவிட்டு காரில் புறப்பட்ட போது சேராங்கோட்டை மீனவ கிராமத்தை சேர்ந்த பெண்கள் சிலர் அவர் சென்ற காரை நிறுத்தி பிரேமலதா விஜயகாந்துடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டதுடன் சேராங்கோட்டை மீனவ கிராமம் முழுவதுமே கேப்டன் விஜயகாந்தின் ரசிகர்கள் என்றனர். எங்களுக்கு கேப்டன் என்றால் ரொம்ப பிடிக்கும். எனக்கு நான்கு வயது இருக்கும் போது மண்டபம் முகாமில் எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் ஆகியோர் பார்த்திருக்கிறேன். எங்களுக்கு கேப்டன் தையல் மெஷின் கொடுத்தார். கேப்டன் கையால் யூனிஃபார்ம் வாங்கியுள்ளேன். இது என் வாழ்வில் மறக்க முடியாத ஒன்று. என்றைக்கும் நாங்கள் கேப்டனை மறக்க மாட்டோம் என்றனர். இதனை கேட்டு மகிழ்ச்சியடைந்த பிரேமலதா விஜயகாந்த் மாவட்ட செயலாளர் சின்னாவை அழைத்து இந்த பெண்களின் செல்போன் எண்களை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் நிச்சயம் சென்னைக்கு வர வேண்டும் என மீனவ பெண்களுக்கு அழைப்பு விடுத்தார். இந்நிகழ்வால் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் மீனவ பெண்கள் மத்தியில் நெகிழ்ச்சி ஏற்படுத்தியது. ராமேஸ்வரம் செய்திகளுக்காக டி எல் ஜிம்மி கார்ட்டர்.
பேரு ஆ, போட்டு வச்சுக்க.
மகேஸ்வரி.
அவங்களே அவ்வளவு தூரம் இன்ட்ரெஸ்டா வந்து
மதி நம்பர்.
ஆமா, என் நம்பர் எடுத்து
கேக்குறாங்க.
ஆமா, எங்களுக்கு வேணும்.
ஆ, ஆ.
என்ன தெரியுமா தெரியும்?
எல்லாருக்குமே கேப்டன்
மேல
எங்களுக்கு
எங்களுக்கு
உயிர்
ரொம்ப இதா இருக்கு.
அவ்வளோ ஒரு உயிர், எப்படி சொல்றதுக்கு வார்த்தை இல்ல.
இவங்க வந்து சரியா. ஆமா, அதான்.
ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது மண்டபம் கேம்ப்ல எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறம் ஜெயலலிதாமாவும் கேப்டனும் வந்தாங்க.
ஆ,
நான் குட்டி பிள்ளை, ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிச்சேன்.
ஆமா ஆமா, கண்டிப்பா வரவே இல்லை.
என் நினைவு இன்னுமே மாறல. தையல் மிஷின் கொடுத்தாங்க நிறைய அம்மாக்களுக்கு. நான் நின்னு பார்த்து கையில யூனிஃபார்ம் வாங்கினேன்.
நம்ம தான் கொடுத்தோம்.
இவர் தான் அந்த காலத்துல இருந்து இருக்காரு.
தையல் மிஷின் நாங்கள் தான் கொடுத்தோம்.
என்ன
அது எனக்கு இன்னும் கண்ணுக்குள்ள இருக்கு.
நாங்கள் தான் தையல் மிஷின் கொடுத்தோம்.
இங்க எல்லாமே
உங்களை பார்க்கணும்னு
வந்து அவங்க அவ்வளவு
கலைஞ்சிருச்சுனே இப்ப.
ஆ
எங்களுக்கு அவ்வளவு ஒரு ஆசை.
ஒரு ஸ்ட்ராங்கான இது இல்லாம கலைஞ்சிருச்சு.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்த
சரி, நான் முத்து முத்துக்கம்மா சார்.
கண்டிப்பா நான் ஆள் அனுப்புறேன்.
ஆரம்பிச்சு.
நீங்க எல்லாரும் சேர்ந்து நல்லா வேலை பண்ணுங்க.
கண்டிப்பா நாங்க
ஆள் அனுப்பி நீங்க எல்லாரையும் அதை வாங்க அழைக்கிறேன்.
வர்றோம் வர்றோம் மேம், வர்றோம் மேம், வர்றோம் மேம், வர்றோம் மேம்.
நான் சொல்றேன், சின்ன அனுப்புறேன். சரியா?
நீங்க நல்லா உடம்ப பாத்துக்கங்க, தம்பிகளை எல்லாம் பாத்துக்கங்க.
ரொம்ப ச நான் பாத்துக்கிறேன். சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம். ஆமா, சரி மேம்.
பேர் என்னப்பா?
மதி.
மதி, நோட் பண்ணிக்கம்மா.
மதியழகன், மதி நம்பரையும் வாங்கிக்கோங்க.
சரி.
அவனும் சப்போர்ட்.
இவன் வருவான், இவன் வருவான்.
ஆ
இவங்க தான் இப்போ புதுசாக வந்தாங்க.
சரி, வரேம்மா.
ஓகே.
வரேங்க வரேங்க.